மற்றும் இம்மேடையில் அமர்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக முன்னோடிகளே, என் உயிரினும் மேலான தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகில் எத்தனையோ புரட்சியாளர்கள் தோன்றி மறைந்திருக்கின்றார்கள். இந்தியாவில் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் வாழ்விற்காக தன்னுடைய இறுதி காலம் வரை, இறுதி மூச்சு வரை போராடி மறைந்தார். தமிழ் இனத்தின் மானங்காக்க பிறந்த பிரபாகரன் அவர்கள் பல படைகள் நடத்தி பல ஆண்டுகள் யுத்த களத்தில் போராடி உயிர் நீத்தார். உலகம் முழுவதும் வாழ்கின்ற தொழிலாளர் வர்க்கத்திற்காக முதலாளித்துவ குடும்பத்தில் பிறந்த சேகுவேரா இறுதி மூச்சு வரை புரட்சி செய்து உயிரிழந்தார். ஆனால் அவர்கள் எல்லாம் இன்று அரசியலாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே சாதிய கொடுமைகளுக்கு எதிராக இந்த மண்ணிலே தன்னுடைய ரத்தத்தை சிந்திய இமானுவேல் சேகரன் அவர்களின் ரத்தத்திலிருந்து எண்ணற்ற இளைஞர்கள் போராளிகள் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட எங்களுடைய தலைவனுக்கு கடந்த ஐம்பது வருடத்திற்கு மேலாக அரசு விழா அறிவிக்க வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்கள் நடத்திய பொழுதும் அது கிணற்றில் போட்ட கல்லாக இருந்தது. ஆனால் தமிழகத்தின் விடியல் சமூக நீதியின் பிறப்பு தமிழக முதல்வர் அவர்கள் அந்த கற்களை எடுத்து நமக்கு மாணிக்க கல்லாக கொடுத்திருக்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் மூன்று கோடிக்கு மேலாக மணிமண்டபம் அமைத்துக் கொடுக்கின்ற பணியினையும் செய்து கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் சமூக அதிகாரமே எங்களுக்கு முதன்மையானது என்று போராடினார். அரசியல் அதிகாரம், சமூக அதிகாரம் இல்லாத அரசியல் அதிகாரம், சமூக அதிகாரம் இல்லாத பொருளாதார அதிகாரம், சமூக அதிகாரம் இல்லாத நிர்வாக அதிகாரம் மேன்மை தராது, எங்கள் சமூகத்துக்கு மாற்றத்தை தராது என்பதற்காக தன்னுடைய வாழ்நாளில் வெறும் முப்பத்தி எட்டு வருடங்கள் தான் வாழ்ந்தார். பதினேழு வருட வருடத்தில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துக்கு சிறை சிறை சென்றார். இந்திய ராணுவத்தில் பணிபுரிந்து கொண்டு சமூக நீதி போராட்டத்தை நடத்தினார். அப்படிப்பட்ட எங்களுடைய தலைவனுக்காக சமூக அதிகாரத்தை நோக்கி சமூக மாற்றத்திற்காக போராடிய அந்த தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு அரசு விழா அறிவித்த தமிழக அரசுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்த உறவுகளே, ஒரு நிகழ்வு இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி சமூக அதிகாரத்தை நோக்கி பயணிக்கின்ற நம்மளிடம் வந்து பட்டியல் வெளியேற்றம் செய்து தருகிறோம் என்கின்ற மாய வலையை வீசிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாய வலையை வீசுகின்ற அதே நேரத்தில் ஒரு முட்டுக்கட்டையும் போடுகின்றார்கள். அவர்கள் கூறுவது என்னவென்றால், வெறும் இரண்டு சதவீதம் தான் பட்டியல் வெளியேற்றத்தில் மாநில அரசின் பங்கு உள்ளது, ஆனால் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் மத்திய அரசின் கையில் உள்ளது. அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள்கள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள், சட்ட வல்லுநர்கள் அனைவரையும் கலந்து ஆலோசித்து கருத்து கருத்துக்களை கேட்டு அரசு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள சரத்துகளின் மாற்றத்தை ஏற்படுத்தி மக்களவை மாநிலங்களவையில் மசோதா கொண்டு வந்து அது குடியரசுத் தலைவரிடம் ஒப்புதல் பெற வேண்டிய நீண்ட நெடிய பணி இருக்கின்றது. அந்த பணியெல்லாம் எதுவும் செய்யாமல் மாநில அரசு பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஒப்புதல் தரவில்லை என ஒரு காரணத்தை, அற்ப காரணத்தை கூறிக்கொண்டு பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் என்பது போல பாவத்தை அவர்கள் செய்து கொண்டு இங்கு பழியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆ- ஆகவே தேவேந்திர சமூகத்தின் சார்பாக ஒரே ஒரு வேண்டுகோளை மட்டும் கேட்டு விடைபெறுகிறேன். பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஒப்புதலை மட்டும் அளித்து விடுங்கள். வருகின்ற தேர்தல் மட்டுமல்ல, இன்னும் இருபது வருடத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த மண்ணிலிருந்து எந்த கொம்பனாலும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. தேவேந்திர குல வேளாளர்கள் உங்களுடன் இறுதி வரை இருப்போம். இன்னும் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகமே ஆட்சி கட்டளில் இருக்கும் என்று உறுதி கூறி அரசு விழாவை அறித்த தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து தேவேந்திர குல.